Kutty Meow.
ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மலர்களை மிகவும் விரும்புவான். ஒரு இரவு அவன் ஒரு மலரை கையில் பிடித்தபடி தூங்கிவிட்டான். திடீரென அந்த மலர் ஒரு ஒளி கதவாக மாறியது. அருண் ஆச்சரியத்துடன் அந்த கதவுக்குள் நடந்தான். ஒரு சிறிய பறவை அவனை வழிகாட்டியது. அவன் சென்ற இடம் ஒரு அதிசயமான மலர் மாயா தேசம். அங்கிருந்த மலர்கள் பேசின, பறவைகள் பாடின, வண்ணத்துப் பூச்சிகள் சுற்றி பறந்தன. அருண் மகிழ்ச்சியுடன் சுற்றிப் பார்த்தான். பின்னர் அவன் ஒரு பெரிய தாமரை மலரின் மேல் அமர்ந்திருந்த தேவதையை கண்டான். தேவதை புன்னகையுடன், மலர்களை காப்பது இயற்கையை காப்பது என்று கூறினாள். அவள் ஒரு ஒளிரும் விதையை அருணுக்குக் கொடுத்தாள். அடுத்த நாள் காலை அருண் விழித்தபோது அந்த விதை அவன் கையில் இருந்தது. அவன் அதை தனது வீட்டின் தோட்டத்தில் நட்டான். சில நொடிகளில் மலர்கள் மலர்ந்தன. அருணின் தோட்டம் ஒரு மாயா உலகமாக மாறியது. அதிலிருந்து அருண் மலர்களை பாதுகாப்பதுதான் இயற்கையை நேசிப்பது என்பதை புரிந்தான்.